ஓசூர் அருகே கெலவரப்பள்ளி தென்பெண்ணை ஆற்றில் 9 நாளாக செல்லும் ரசாயன நுரைகள். கர்நாடக மாநிலத்தில் தென்பெண்ணை ஆற்றின் நீர்பிடிப்பு பகுதிகளில் நல்ல மழை பெய்து வருவதால் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் கெலவரப்பள்ளி அணைக்கு தொடர்ச்சியாக தண்ணீர் வருகிறது. கடந்த 13ஆம் தேதி ஓசூர் கெலவரப்பள்ளி அணையில் இருந்து தென்பெண்ணை ஆற்றில் திறக்கப்பட்ட நீரில் அதிக அளவு ரசாயன நுரைகள் சென்றது. குவியல் குவியலாக ரசாயன நுரைகள் சென்றதால் பொதுமக்கள், விவசாயிகள் அதிர்ச்சியடைந்தனர். இந்த நிலையில் இன்றும் அந்த பகுதியில் தென்பெண்ணை ஆற்றில் ரசாயன நுரைகள் குவியல் குவியலாக செல்கிறது. கடந்த 9 நாட்களாக தொடர்ச்சியாக ஆற்றில் ரசாயன நுரைகள் செல்வது விவசாயிகள் மற்றும் பொதுமக்களை வேதனையடைய செய்துள்ளது. இந்த நிலையில் இந்த ரசாயன கழிவு நீரை கால்நடைகள் குடிப்பதால் கால்நடைகளுக்கு பல்வேறு நோய் பரவ அபாயம் உள்ளது. அது மட்டுமின்றி பசு மாடுகள் இடம் பால் கறவை செய்து விவசாயிகள் ஓசூர் பகுதியில் உள்ள டீ கடைகளுக்கும் வீடுகளுக்கும் 1/4 லிட்டர், அரை லிட்டர், 1 லிட்டர் என விற்பனை செய்து வருகிறார்கள் விவசாயிகள். இந்த பாலை குடிக்கும் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அலர்ஜி உள்ளிட்ட பல்வேறு நோய்களால் பாதிக்கப்பட்டு வருவதாகவும் அப்பகுதி மக்கள் கூறப்படுகின்றனர். இதனால் பொதுமக்களின் நலனை கருதி தமிழக அரசு உடனடியாக இந்த அணைக்கு ஒரு தீர்வு காண வேண்டும் என்று அப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது. கெலவரப்பள்ளி அணையின் மொத்த கொள்ளளவு 44.28 அடி ஆகும். தற்போது அணையில் 24.44 அடி நீர் இருப்பு உள்ளது. அணைக்கு வினாடிக்கு 339 கன அடி நீர் வரத்தாக உள்ளது. அணையின் கீழ் மதகில் உள்ள ஒரு இடத்தில் இருந்து தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. அணையில் மொத்தமுள்ள 7 பெரிய மதகுகளில் இருந்து தண்ணீர் வெளியேற்றப்படவில்லை. அணையின் ஒரு மதகில் இருந்து வெளியேற்றப்படும் தண்ணீரில் அதிக அளவு நுரை பொங்கி செல்கிறது. இந்த நுரைகள் அணை பகுதியில் வெள்ளை போர்வை போர்த்தியது போல காட்சியளிக்கிறது. இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்குமா தமிழக அரசு என அப்பகுதி மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.
என்னோட பேர் முரளி. சட்டக்கல்லூரி மாணவனாக ஃபைனல் இயர் LLB student படிச்சுட்டு இருக்கின்றேன். இந்த நேரத்தில் என்னோட final semester court observation moot court ப்ராக்டிஸ்க்காக மே மாதத்தில் இதே வருஷம் ரெண்டாவது வாரம் ஓசூர் கோர்ட் கேம்பஸ் விசிட் பண்ணேன். அந்த நேரத்தில் நான் வளாகத்தில் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டேன். எதனால் என்றால் நிறைய எக்கச்சக்கமான குப்பை, அதே போல் அன்யூஸ்டு சீஸ் பண்ணியிருக்கின்ற டூ வீலர் ஆகட்டும் ஃபோர் வீலர் ஆகட்டும் நிறைய குப்பை மாறி இருந்தது. இந்த குப்பை பார்த்தம்போது வளாகத்தில் இருக்கின்ற பணியாற்றி கொண்டுட்டு இருக்கின்ற நம்ம ஜுடிஷியல் ஸ்டாஃபுக்காகட்டும் அட்வொகேட்ஸ்க்காகட்டும் பொதுமக்களுக்காகட்டும் எல்லாருக்குமே ஹெல்த் இஷ்யூஸ் வர வேண்டிய சூழ்நிலை இருந்தது. அதனால் இம்மிடியட்டாக இதுக்கு ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டுமென்ற ஒரு யோசனை என்னோட மனதில் வந்தது.
யாருமே நடவடிக்கை எடுக்கவில்லையே, நம்ம யார் எடுக்கக்கூடாதுன்ற என்னோட நோக்கத்துக்கு உடனே தேவையான நடவடிக்கை எடுத்து இது நீக்க வேண்ட வகையில் நான் மேலிடத்துக்கு எல்லாமே வந்து பெட்டிஷன் ரைஸ் பண்ணி சம்மந்தப்பட்ட அதிகாரிகள்கிட்ட போய் நேர்முகமாக பேசி உடனே இனிய நாள் இனிய காலையில் நம்ம ஓசூர் கார்ப்பரேஷன் சார்பாக உடனடியாக ஆட்கள் வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ அமைச்சு இங்கே வந்து ரொம்ப அழகுபடுத்தி எல்லா குப்பை எடுக்கிறதுக்கான முயற்சிகள் வந்து தொடர்ந்து போயிட்டு இருக்கின்றது. ஸோ இதே போல் என்னோட கருத்து என்ன என்றால், அனைத்து பொதுமக்களாகட்டும் அட்வொகேட்ஸ் ஆகட்டும் எல்லாருமே ஒரு இந்த மாதிரி பொதுநல பணிகளை ஈடுபட வேண்டும். ஸோ அப்போ தான் நம்ம நாட்டை வந்து நம்ம வந்து சுத்தப்படுத்த முடியும். ஸோ அதே போல் நம்ம போல் வருங்காலம் இருக்கின்ற பப்ளிக் ஆகட்டும், வழக்கறிஞர் ஆகட்டும், லா ஸ்டூடெண்ட்ஸ் ஆகட்டும், எல்லாருமே இந்த விஷயத்தில் ஈடுபட்டிருந்தால் நம்ம நாடு வந்து கூடிய சீக்கிரத்திலவே ரொம்ப சுத்தமான சிங்கப்பூர், அமெரிக்கா போல் நம்ம இந்தியாவை மாற்றிக்கொள்ளலாம். ஸோ இதோட ஆர்வம் எனக்கு எப்படி வந்ததுன்னா, நான் வந்து ஆஸ் எ சென்சேஷனல் ஜட்ஜஸ் ரெண்டு பேர் எப்போவுமே அவங்களோட பேச்சஸ், ஆர்டிகல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிகிட்டு இருப்பேன். அவர் யாருன்னு கேட்டால் நம்மளோட மாண்புமிகு Honourable Chief Justice of India Mister DY Chandrachud sir அவர்களுக்கும், அதே போல் நம்மளோட மாநில ஹைகோர்ட் ஜட்ஜாக இருக்கின்ற மாண்புமிகு ஆனரபிள் ஆனந்த் வெங்கடேஷ் சார் அவர்களுக்கும் அவங்களோட ஆர்டிகல்ஸு, இன்டர்வியூஸு, அவங்களோட நியூஸ் எல்லாமே படிச்சுட்டு நான் அப்பப்போ பார்த்துட்டு இருப்பேன். ஸோ அவங்களும் கூட இதே போல் நாட்டுக்கு நல்லா செய்ய வேண்டும் என்ற வகையில் அவங்க காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கும்போதே நல்ல பணிகளில் ஈடுபட்டார். அதே போல் நாமளும் ஏன் ஆகக்கூடாதுன்ற வகையில் இனிய நாள் நான் இந்த ஒரு நல்ல பணியில் ஈடுபட்டிருக்கின்றேன். ஸோ நம்ம தேசிய அளவில் 1.5 million advocates as per 2023 March வரைக்கும் சென்சஸ் இருக்கார். ஒரு வருஷத்துக்கு 60,000 70,000 லா ப்ரொஃபஷனல்ஸ் வந்து ப்ரொஃபஷனுக்கு வந்துட்டு இருக்காரு. அதே போல் இத்தனை பேர் இருந்தாலும் இன்னும் அட்வொகேட்ஸ் பற்றாக்குறையாக இருக்கின்றது. நிறைய பிரச்சனை வந்து நம்ம நாட்டில் போயிட்டு இருக்கின்றது. அது குறிப்பாக சொல்லவென்றால் 7லேருந்து 8 கோடி மக்கள் இருக்கின்ற நம்ம தமிழ்நாட்டில் 1.5 lakh advocates மட்டும் தான் இருக்கார். ஸோ நான் I request all the citizens and the younger students, please kindly come to the legal studies for betterment of our nation. So thank you very much.